Cook with Comali season ஃபைவ்ல திடீர்னு இப்ப மணிமேகலை அவர்கள் விலகுனதை பத்தி தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க எல்லோருமே பரபரப்பா பேசிட்டு வராங்க. மேலும் இத பத்தி அந்த நிகழ்ச்சியில இருந்த சில பிரபலங்களும் அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ one of the top four கண்டஸ்டன்டான நடிகர் அக்ஷய் அவர்கள் முதன்முறையா மணிமேகலை விலகுனதை பத்தி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஆல் டைம் ஹிட் ரியாலிட்டி ஷோல ஒண்ணுதான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. நாலு சீசன் ரொம்பவே நல்லா போன நிலையில சீசன் ஃபைவ் பல பிரச்சனைகளோட தான் ஸ்டார்ட் ஆச்சு. அது இப்ப இன்னும் அதிகமாகிற வகையில மணிமேகலை அவர்கள் தனக்கு மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிட்டதா சொல்லிட்டாங்க. இது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. மேலும் இத பத்தி பல கருத்துக்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் அக்ஷய் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் மணிமேகலை தான் ஆங்கரா இருந்தாங்க. ஆனா அங்க தொடர்ந்து நடந்துட்டு வந்த சில தாங்க முடியாத விஷயங்கள் மணிக்கு அதிகமான கோபத்தை ஏற்படுத்திடுச்சு. ஒரு கட்டத்துல மணி அவர்களோட பொறுமைய சுத்தமா இழந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அவங்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணி பேசிட்டாங்க. நாங்களும் எவ்வளவு எடுத்து சொல்லி பார்த்தோம், ஆனா அவங்க மேல எந்த தப்பும் இல்லாதனால அவங்க இப்படி ஒரு முடிவை டக்குன்னு எடுத்துட்டாங்க. அதுக்கு அதிகமான கட்ஸ் வேணும். உண்மையிலேயே மணிமேகலைக்கு தைரியம் அதிகம். அங்க என்ன நடந்துச்சுன்னு பேசுறது கண்டிப்பா ஒரு சொல்யூஷனை கொடுக்காது. அது இன்னும் அதிகமான பிரச்சனையை தான் உருவாக்கும். அதனால நான் அதை பத்தி பேச விரும்பல. ஆனா இதுக்கப்புறம் மணி என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் ஆக நான் விஷ் அண்ட் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் அக்ஷய் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.